Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு. அதுக்கு எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு, வெந்தயம், வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் வதங்கட்டும். தக்காளி, இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி மூணு. அப்புறம் இது அரைச்ச மசாலா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகா ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன்.
பூண்டு.
காரம் வேணும்னாக்கா கூட வச்சுக்கோங்க. இந்த மசாலா தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுக்கோங்க. எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வறுக்கிறதுக்கும் நான் இந்த மசாலா போடுவேன். மசாலாவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நடுவில் வீடியோ சரியாக வராததுனால இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போடுறது காட்ட முடியல. மஞ்சத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு மூன்றரை டேபிள் ஸ்பூன். ஏன்னா இன்றைக்கி குழம்பு நிறையா வேணுன்றதுனால ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ புளி குழம்பு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இது வந்து புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு இல்லை ஒரு லைம் சைஸுன்னு வச்சுக்கலாம். ஊற ஊற வச்சு வடிகட்டலாம். மாங்காய் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த சூட்லேயே வெந்துடும் மாங்காய்.
மீன் போட்டுடலாம்.
வெள்ளக்கிழங்கா.
வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு சூப்பராக இன்னைக்கு. மாங்காய் போட்டு குழம்பு பண்ணிக்கு நல்லா சூப்பராக மீன் போட்டாச்சு. ரொம்ப கிளறக்கூடாது. அப்படியே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ஒரு நல்ல நல்ல கொதி வந்ததும் நிறுத்திட்டு கீழே இறக்கி வச்சிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் சாப்பிட வாங்க. Thanks for வாட்சிங்.